மகாநதி சீரியலில் விஜயும் காவேரியும் சாரதா மனசை மாற்றி சீக்கிரமே ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜயும் காவேரியும் கல்யாணம் பண்ணதுலேருந்து இப்போ தான் உருப்படியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்றத சரியாக வெளிப்படுத்திக்காதது தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். இப்போது ரெண்டு பேருமே அதை வந்து ஓப்பனாக பேசினதால் என்ன பிரச்சனை, எங்கே என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத இப்போது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேர் மனசுலையும் எந்த அளவுக்கு காதல் இருக்குது அப்படின்றது ரொம்பவே அழகாக வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அதை வந்து சரி பண்ணுற மாதிரி தான் காவேரியும் விஜயும் ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசுனாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இப்போது புரிஞ்சுக்கிட்டு பிரச்சனைக்கான காரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது காவேரியை பொறுத்த வரைக்கும் வெண்ணிலாவுக்கு குணமானதும் வெண்ணிலா மனசில் என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கள நம்பிக்கையை வந்து கொடுத்துருக்கீங்க, நம்ம கல்யாணத்தை அவங்க எப்படி வந்து ஏற்றுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ உங்களோட சந்தோஷமாக வாழ முடியும். இதுக்கு வெண்ணிலா வந்து குணமாகணும். அதுக்காக உங்கள் மேலே வந்து நம்பிக்கை இல்லை அப்படிலாம் கிடையாது. இருந்தாலும் என்னோடய திருமண வாழ்க்கை நான் முழு மனசோட ஏற்றுக்கணும் அப்படின்னா உங்களை நம்பி இருக்கிற வெண்ணிலா முழுசாக குணமாகி அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க வந்து ஏற்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி காவேரி சொன்னாங்க. உடனே விஜய் வந்து வெண்ணிலாவுக்கு வந்து சரியாகலாம் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி கேட்க, காவேரி நிச்சயமாக வெண்ணிலாவுக்கு வந்து சரியாகும், அதே நேரத்தில் எங்கள் அம்மா மனசுலேயும் நான் உங்களோட வாழ்ந்தால் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்ற நம்பிக்கையை வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் பார்த்திங்க அப்படின்னா, நிச்சயமாக உங்கள் அம்மா நம்ம காதலை வந்து ஏற்றுக்குவாங்க, நம்மளோட கல்யாணத்தையும் மனசார வந்து ஏற்றுக்குவாங்க, ஸோ அவங்களே நம்மளை வந்து ஒன்றா சேர்த்து வைப்பாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. ஸோ அந்த வகையில் ராகினி என்ன பண்ணாலும் அவளை சமாளித்து வெண்ணிலாவை சரி பண்ணி சாரதா மனசை மாற்ற போகிறாங்க. ஆனால் அது வரைக்கும் நம்ம விஜயும் காவேரியும் செம்ம க்யூட்டாக ரொமான்டிக்காக லவ் பண்ண போகிறாங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ஸ் நம்ம காவேரி விஜயோட லவ் மொமெண்ட்ஸ் இருக்க போது இது எல்லாமே வியூவர்ஸுக்கு செம்ம க்யூட்டாக இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளவு நாளாக டாம் அண்ட் ஜெரியாக இருந்த விஜயும் காவேரியும் இப்போது ஒன்றுக்குள்ளே ஒன்றா மாற போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.